வணக்கம் இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா முப்பது செண்டுங்க இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டிலேருந்துங்க கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுக்கு பள்ளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வரணுங்க இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெட்டி மானூர்பாளையம் மாணூர் பாளையம் போகிற பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடு பேசுங்க அதாவது மெட்டல் ரோடு பேசு அமைஞ்சிருக்குதுங்க உங்களுக்கு இந்த சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு கிழக்கு பார்த்த காரர் சைட்டுங்க பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலம் கட்டாயி ஜலம் மூலம் எழுத்த மாதிரி வந்துடுங்க நல்லா செம்மண் பூமிங்க இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மெட்டல் ரோடு பேசுங்க இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வைக்கானுங்க அந்த இடத்துலயே நம்ம வந்துக்கலாங்க இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழிங்க கரெக்டாக இருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க வில்லேஜ் ஒட்டியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வீடியோ எது பார்த்தீங்களா பைக் போயிட்டு இருக்கீங்க அதை வந்து வாங்க உங்களுக்கு பக்கத்துல வீடுகளா இருக்குதுங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான போய் மொத்தம் வந்து ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க இதை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க முப்பது சென்ட் வேணாலும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க ரோடு பேஸ்மெண்ட் ஒரு ஏழுநூறு அடி பக்கம் வருங்க உங்களுக்கு ஒரு ஏக்கரா முப்பது சென்டுக்கு வந்து எழுநூறு எழுநூறு ரோடு பேசுகிற பெரிய விஷயங்க இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து வந்து அடி பக்கம் வருங்க உங்களுக்கு உங்களுக்கு கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி பக்கம் ரோடு பேஸ் வருங்க உயிரி பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி அமைஞ்சிருக்குதுங்க இது பார்த்தீங்கன்னா பிஏப் மெயின் வாய்க்காலுங்க அந்த பக்கம் வந்து தடங்க வாய்க்கை தடங்கு இந்த வாய்க்க தரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க ஒரு சைடு வந்து வாய்க்காலுங்க இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க அது கூடி சீக்கிரம் தாரோடு ஆயிருங்க இப்போ நீங்கள் பார்க்குற வந்து முப்பது சென்ட்டுங்க நம்ம வேணும்னா ஒரு ஏக்கராக எடுத்துக்கலாங்க இல்லை ஒன்று முப்பது எடுத்துக்கலாங்க இந்த பிஎஃப் மெயின் வைக்கிற பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருஷ வருஷம் தண்ணி போவோங்க பக்கத்தில் மாதிரி வீடுகளாக இருக்குதுங்க கரெக்டாக பல்லடத்துக்கு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வரணுங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் நின்று பார்த்திங்கன்னா வாய் மூளைங்க ஜல மூலம் கொஞ்சம் எழுத்து மாதிரி வருங்க வாஸ்துக்கு வந்துடுங்க பூமிங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க இது பார்த்தீங்கன்னா கெனரா சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க உள்ளுக்குள்ளே பாறைகள் எதுவும் கிடையாதுங்க இந்த பூமி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெரிய வெட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க உங்களுக்கு பெரியவட்டி டு மானூர் பாளையம் பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு டு எட்நூற்றம்பது மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க அதுவும் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க வாங்கினா நாளைக்கு பிரிச்சும் கூட கொடுத்துட்லாங்க ஏன்னா ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுக்கு மேலே வருங்க கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூடிக்கு பக்கம் வருங்க மொத்தரியா வந்து ஒரு ஏக்கரா முப்பது செண்டுங்க இதோடய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ரோடு பேசுங்க இது ஒரு இரநூடிக்கு பக்கம் வருங்க இரநூடிக்கு மேலேயே வருங்க மொத்தரியா வந்து ஒரு ஏக்கரா முப்பது செண்டுங்க இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க லேண்டை வந்து நேரில் பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் வேலை பேசுனாங்க இந்த லேண்டை பார்க்குற அப்படிங்க என்னோட நம்பர் கார்பரேட் நேரில் வாங்க நன்றி வணக்கம்